தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட ஆலந்தளிர் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இப்பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் காளிதாஸ் வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் ரதன் சிந்தாபாத் தலைமை வகித்தார். வட்டார கல்வி அலுவலர் சரஸ்வதி அருண்குமார், வட்டார வள மேற்பார்வையாளர் பாரதி ஆகியோர் முன்னிலை வகித்து பள்ளியின் வளர்ச்சி குறித்து பேசினர். ஆலந்தளிர் கிராம பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் விழாவில் கலந்து கொண்டனர். ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஆசிரிய பயிற்றுனர் விஜயபிரியா, இடைநிலை ஆசிரியர் இந்திரா, கிராம நிர்வாகிகள் ஜெயக்கொடி, இளையராஜா, ராதாகிருஷ்ணன், பி. மாலியன், ஆனந்தன் முத்துக்காளை, தனவேல்முருகன், கே. மாலியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். குறிச்சி டைம்ஸ் செய்திகளுக்காக தேனியிலிருந்து தேனி கடமலை வே. மணிகண்டன்.